எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். So new book, old book ரெண்டு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு பற்றியுமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரெண்டு பேட்சுக்கான Schedule லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது நியூ புக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது நியூ புக். ஓல்டு புக் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் நியூ புக்கில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ இருக்குன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கும். ஓல்டு புக்கான ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி ஒன்றில் இருக்கும். ஸோ Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நியூ புக்னா இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க சிலபஸ். உங்களுக்கு T N P S C group two, two A, group ஃபோருக்கான syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டட் சிலபஸ் வைஸ் தான் கொஷின்ஸ் வந்து இதில் எடுக்க போகிறோம். இதில் என்னென்னா உங்களுக்கு இயல் வைஸாக தான் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதில் சிலபஸில் உள்ள டாபிக் வைஸாக இல்லாமல் இதில் வந்து ஒவ்வொரு இயல் வைஸாக ஒவ்வொரு இயலாக கவர் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ மொத்தமாக ஒரே டாபிக் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணதை விட ஒவ்வொரு இயலாக பார்க்கும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இயல் வைஸாக தான் அதில் கண்டக்ட் பண்ணுறோம். சிக்ஸ்த்தில் ஒன்பது இயல் இருக்குது, ஒவ்வொரு இயலுக்கும் டெஸ்ட் இருக்கும். அடுத்து சிக்ஸ்த்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் இருக்கும். அதே மாதிரி செவன்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். செவன்த்து ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒவ்வொரு இயலாக முடியும், அதுக்கப்புறமா ஒரு ரிவிஷன் இருக்கும். இந்த மாதிரி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இயல் வைஸாக டெஸ்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஹோல் டெஸ்ட்டும் இருக்கும், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு மூணு டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் டெஸ்ட்டு வந்து நியூ புக்லேயும் கவர் ஆகும், ப்ளஸ் ஓல்டு புக்லேயுமே தனியாக ஒரு செவன்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். இப்போ இந்த டெஸ்ட் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் அண்ட் Pdf கொடுப்போம் டெஸ்ட்டுக்கு. ஸோ ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நாற்பது கொஷின் இருக்கும். நியூ புக் தனியாக நாற்பது கொஷின், ஓல்டு புக் தனியாக அதுக்கு வந்து நாற்பது கொஷின் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். So test link and P D F கொடுப்போம். உங்களுக்கு இந்த இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் இயர் இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது, உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. நம்ம ஸ்கூல் புக் லிங்க் வந்து குரூப்பில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியுமே ஷேர் பண்ணிடுவோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் உள்ள லெசனை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம், டெஸ்ட்டு லிங்க் கொடுப்போம், ப்ளஸ் Pdf கொடுப்போம். லிங்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். இப்போ எயிட் பிஎம்க்கு உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் அனுப்புகிறோன்னா மறுநாள் எயிட் எயிட் பிஎம் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு லிங்க் வந்து ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளேயே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். அடுத்து பிடிஎஃபும் கொடுத்துருவோம். Pdf பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணி ஆன்சர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டெஸ்ட் அட்டன் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். ஃபியூச்சரில் எகைன் ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னாலும் பிடிஎஃபை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து டெஸ்ட் நடக்கும். இது வந்து தனித்தனி வாட்ஸ்அப் குரூப்பில் நியூ புக் பேட்சுங்கிறது வேறு, த ஓல்டு புக் பேட்சுங்கிறது வேறு, ரெண்டும் தனித்தனியாக தான் நடக்கும். இப்போ தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க, நியூ புக் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ புக்குக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா டூ ஃபிஃப்டி. ஓல்டு புக்கில் ஜாயின் பண்ணுறீங்க, ஓல்டு புக் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி.
ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.